மதுரை விமான நிலையத்திற்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெயர் சூட்டக் கோரி பறக்கும் விமானத்தில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினர் எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர். சென்னையிலிருந்து பிற்பகல் பனிரெண்டு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு மதுரை நோக்கி புறப்பட்ட ஏர் இண்டிகோ விமானத்தில் பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் நிறுவனர் ஜி முருகன் தலைமையில் எட்டு பேர் பயணம் செய்தனர். விமானம் திருச்சியை கடந்து நடுவானில் பறந்தபோது மதுரை விமான நிலையத்திற்கு முத்துராமலிங்க தேவர் பெயர் சூட்டக் கோரி முழக்கமிட்டனர். மேலும் விமானத்திலேயே அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சக பயணிகளும் விமான ஊழியர்களும் அதிர்ச்சியடைந்தனர்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நாம வாழ்க. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நாம.
பதற்றமடைந்த விமான ஊழியர்கள் உடனடியாக மதுரை விமான நிலையத்திற்கு தகவல் தெரிவித்தனர். பின்னர் விமானம் மதுரையில் தரை இறங்கியதும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பாரதிய ஃபார்வர்ட் பிளாக் நிறுவனர் ஜி முருகன், பொருளாளர் ஞானசேகரன், செந்தூர் பாண்டியன் உள்ளிட்ட எட்டு பேர் கைது செய்யப்பட்டனர்.